Welcome to Annai Samayal. இப்போ பானிபூரி ரெடி பண்ண போகிறேன். இது ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். கொஞ்சம் ப பொடி ரவை இல்லாமல் கொஞ்சம் பரு ரவை எடுத்துக்கிடுங்க. இது அதே அளவு அரை கப்பு மைதா. இது ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கிடுதேன். நம்மளுக்கு அளவு எவ்வளோ கூட வேணால், இப்போ அதிகமாக வேணும்னா இது மாதிரி ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிடுங்க. இதுக்கு ஒரு டம்ளர் மைதா எடுத்துக்கிடுங்க. கோதுமையிலையும் செய்யலாம். நான் ரெண்டு மூணு விதமாக போட்டிருக்கேன், அதையும் பார்த்துக்கணும். ரவை வந்து ரெண்டு வித ரவையாக இருக்குது. பொடி ரவையும் பரு ரவையும் காணலன்னு சொல்லி வாங்கினேன். ரெண்டும் கலந்துருக்கேன். தேவைக்கேற்க உப்பு, கல் உப்பை பொடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா கலந்துக்கிடலாம். நம்ம எவ்வளோ ஆள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்தால் வேணும்னு கூட கொஞ்சம் போட்டு வச்சுக்கலாம் நீங்கள், அது தப்பு இல்லை. அந்த அளவு மாத்திரம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. நல்லா கலந்தாச்சு. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணும். நம்ம டம்ளர் அளவு வச்சோம்னா ஒரு மாவு இழுக்கும் தண்ணி, ஒரு மாவு இழுக்காது. அது போன பிறகு அளவு வச்சு பார்க்கும்போது க கரெக்டாக வரல. அது நம்மளாக மாவு நம்ம கொஞ்சம் குழகலன்னு பிசைஞ்சு வச்சாலும் இறுக்கமாகவும் சரியாக வந்துடும். அந்த அளவு நம்ம பிசைஞ்சுக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கிட்டே இருந்தால் கரெக்டாக வந்துடும். இந்த அளவு பிசைஞ்சு வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் குழ குழன்னு தான் இருக்குது, ஒட்டுற மாதிரி இருக்கும். அப்போ தான் ரவை வந்து ஊறவும் கரெக்டாக வந்துடும். ஏங்க ரவை ஊறவும் நிறைய வந்துடுது மாவு. இப்போ மாவில் வந்து ஒரு டவல் எடுத்திருக்கேன். அதில் தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன், தண்ணி இல்லாமல். அதை அப்படியே போட்டு நல்லா உணர்ந்துடாமல் அப்படியே மூடி வச்சு ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அது மேலே ஒரு மூடி வச்சிடலாம். அப்படி அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு. இது அரை, இது அதில் பாதி புதினா போடணும். பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு, கொஞ்சம் கல் உப்பு, மிளகாய் வந்து ஒரு ரெண்டு மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள் சிறிதளவு, சீரகம் வறுத்து திரிச்சிருக்கேன், அது ஒரு அரை ஸ்பூன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அடிச்சுக்கிடலாம். திரும்ப சலிக்க தான் போகிறோம், அதனால் நல்ல ரெண்டு டைம் சுற்றி எடுத்து திரும்ப சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே ஒரு வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கிடலாம். அதே மாதிரி புளி கரைசல் இருக்குது, அதையும் அதோடு கரைச்சி ஊற்றிக்கலாம்.
கேக் யார் கொடுத்தா?
எடுத்துகிட்டு இந்த சக்கை எடுத்து தூர போட்டுடலாம். இப்போ ரெடி பண்ணியாச்சு. அதில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடணும். இது அப்படியே இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து பேரிச்சம்பழம் இருக்குல்ல, அதை தண்ணியோடையே கலந்துக்கலாம். அடுத்து புளி ஊற வச்சுருந்தேன், அதையும் அதில் விதை கிடையாது, அதையும் ஒன்றா அரைச்சிட்டு நம்ம வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். நல்ல பேஸ்ட் அளவில் அரைச்சி எடுத்துரும்.
ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து இப்போ பேரிச்சம்பழமும் புளி இருக்குல்ல, அதை கரைசலாக அதில் ஊற்றிடலாம். அரைக்கிறதுக்கு எடுத்த தண்ணி இருக்குல்ல, அதையும் அதில் ஒன்றா கலந்து அதில் உள்ள சக்கையை பூரா நம்ம வெளியே எடுத்துடலாம். புளி கரைச்சிருந்தேன், சின்ன பாத்திரமாக இருக்குது, இது க பிடிக்காது, அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுதேன். சின்ன ஸ்பூனுக்கு முக்கால் ஸ்பூன் மல்லிப்பொடி, காரப்பொடி கால் ஸ்பூன், மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், அதில் கொஞ்சம் சீரகப்பொடி, கொஞ்சம் மிளகு தூள், எல்லாத்தையும் கலந்துக்கிடும். இது வந்து அச்சு வெல்லத்தில் கல் இருக்காது, அதனால் இது கல் இல்லாத அச்சு வெல்லம். உப்பு சிறிதளவு. இது நல்லா சுண்டை காய்ச்சிடணும். நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும். கரம் மசாலா யாருக்கும் பிடிக்குன்னா அதை போட்டுக்கலாம், நான் போடலை. சாட் மசாலாவும் போடனா போடலாம். நான் வீட்டு மசாலாவில் மட்டும் போட்டு இது பண்ணுறேன். நல்லா கொதிக்கட்டும். பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதில் காரப்பொடி கால் ஸ்பூன், சிறிதளவு மிளகு, சீரகம், மஞ்சள் பொடி, உப்பு, மல்லித்தழை, உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்கு மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு ஒன்றா கலந்துடணும். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு, பானியும் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும், நல்லா கெட்டியாகட்டும். கெட்டி ஆயிடுச்சு. இதை அப்படியே இறக்கி வச்சிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் இறுகிரும். வைக்கிறதுக்குள்ளே இறக்கி வச்சிடலாம். ரொம்ப கெட்டி ஆகிட்டுனா சவு மிட்டாய் மாதிரி ஆயிரும். அப்புறம் இறக்கிடலாம். ஃபஸ்ட்டெல்லாம் மூடி இருந்தால் எடுத்துட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ என்ன செய்யணும், இந்த அளவு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்துடணும். ஏறிட்டு எடுத்து இப்போ இதில் வச்சு போட்டு காமிச்சிடுறேன். நான் தேய்ச்சிட்டு காமிக்க ஒட்டவே கூடாது. அப்படி ஒட்டாமல் இருந்தால் நல்லா வரும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதை மூடி எந்த எந்த சைஸ் மூடி இருக்கோ அந்த சைஸ் மூடிட்டு நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். இந்த இப்படி ரவுண்ட் பண்ணி ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். சைஸ் மூடியாக இருந்துச்சு. இது ஒரு கிண்ணத்தை மூடி எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது. இதை எடுத்து ஒரு ஈர துணி எடுத்து மூடி வச்சுருந்தோம்ல, அந்த துணியில் அப்படியே போட்டுறோம். கொஞ்சம் நேரம் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், புஷ் புஷ்ஷுன்னு வரும். அதுக்காக தான் எல்லாத்தையுமே இப்படி போட்டு எடுத்துருந்தேன். இந்த மாவை வச்சு திரும்ப எடுத்து வச்சு எடுத்துடலாம்.
மசாலா, புளிக்கரைசல், பானி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. மூணுமே எல்லாமே இப்படி துணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். துணியில் போட்டால் நம்மளுக்கு ஒட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். சூடாகிட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். கலர் வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம உடைக்கும் போது நடுவில் வந்து பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மசாலா வைக்கிறதுக்கு பானிக்கு இந்த மாதிரி இது உடச்சிருக்கேன் பாருங்கள். இதை உடச்சி இதில்
என்னாச்சு?
இதில் மசாலா வச்சுருங்க.
லாஸ்ட் டைம் மாதிரி டெண்டர் மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல, அதான் பார்த்து பார்த்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
புளிக்கரைசல், இதில் பானி
கவர்மெண்ட்ல நடத்துற நூற்றாண்டு விழாவுக்கான டெண்டர் இது நமக்கு கிடைச்சதுன்னா கம்பெனிக்கே பெருமை.
ஊற்றி அப்படியே பேத்திக்கு கொடுக்குறேன்.
வீட்லயே பேட்டி முடிவு பண்ணு.
வீட்டிலேயே பானிபூரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.